எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து காலையிலேயே நேரமா கிளம்பியாச்சு. இப்போ ஏற்காடுல தான் இருக்கோம். நைட்டு வந்து நாங்க இங்க தான் தங்கி இருந்தோம். இந்த இடம் வந்து எங்க அத்தை பொண்ணோட வீடு தான் இந்த இடம். இதுல பாருங்க, டென்ட் போட்டு எல்லாம் தங்கி இருக்காங்க. எல்லாமே வந்து இங்க டென்ட் போட்டு எல்லாத்துக்கும் வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் வந்து கப்பிள்ஸா இருக்கிறவங்க வந்து வந்து டென்ட்ல வந்து தங்கிக்கிறாங்க. ஒரு ஃபயர் கேம்ப் வைக்கிறாங்க இந்த மாதிரி. அப்புறம் ஃபுட்லாம் ப்ரொவைட் பண்றாங்க. இதெல்லாம் இங்கிட்டுல இது பண்றாங்க. இவங்க வந்து ஆன்லைன்ல புக் பண்றதுக்கு ரெடி செட் பண்ணிருக்காங்க. நம்ம வந்து வேணும்னாக்கா இங்க வந்து தங்குறதா இருந்தா ஆன்லைன்ல புக் பண்ணிட்டா இங்க வந்து நம்ம தங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து வசதி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. நாங்க வந்து அவங்க வீடு வீடு இருக்கு, அவங்களுடைய வீட்டுல வந்து நாங்க தங்கிக்கிட்டோம் நாங்க நைட்டு. ஓகேங்களா? இப்ப காலையில எந்திரிச்சு எல்லாம் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டோம். இதுக்கு மேலதான் போய் ஏற்காட்டுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி சுத்தி பார்த்துட்டு இந்த பிள்ளைங்க ஏதாவது விளையாடணும்னு சொல்லுதுங்க. அதெல்லாம் போய் கூட்டிட்டு போய் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேச்சேரிக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, ஃபுட்டுமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. போய் ஃபுட்டும் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். ஓகேவா? வாங்க போலாம். ஆனா டென்ட்ல ரொம்ப தங்குறது ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. கப்புள்ஸா இருக்கிறவங்க ஒரு ட்ரிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
சாப்பிடு.
பூரி, பொங்கல், இட்லி, வடை. ம்
நான் பொங்கல் சாப்பிட மாட்டேன், அதெல்லாம் அது
பொங்கல் நான் சாப்பிட மாட்டேன், அதனால நான் வாங்கல. ம் ம் எனக்கு ஒரு பிளேட் போடுங்க. நைட்ல நல்லா தூங்குனீங்களாங்க?
செம்மையாக தூங்கணும்.
யா ஆ
பயங்கர குளிர் வேற. கடைசியாக பேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து போத்தி அவுத்து போட்டு லுங்கி முதல் கொண்டு எல்லாம் தலையை சுற்றிட்டு படுத்துருந்தோம்.
ஆ ஆ அதான் நல்லா கு குளிரு, பயங்கர குளிரு.
நான் விடிகால லாபாவும் நல்ல பயங்கர குளிர்.
அப்புறம் காலையிலேயே நல்லா ஜில்லா அப்படி காத்து, அப்படியே சூப்பரா காத்தடிக்குது. விசு விசு விசுன்னு காத்தடிக்குது. நல்லா இருக்குது.
ம்
கிளைமேட் என்ஜாய் பண்றதா இருந்தா வந்து என்ஜாய் பண்ணலாம் இந்த டைம்ல.
சாப்பிடுங்க.
ஓகே, சூப்பரா டென்ட் இருக்கு பாத்தீங்களா? இதுலயே ஊஞ்சல் இருக்கு. மஞ்சுமன் பாய்ஸ் மாதிரி பாத்தீங்களா? பசங்கெல்லாம் வந்து உட்காந்து வேடிக்கை பாக்குறாங்க. நல்லா அப்படியே கத்தோ காடா இருக்குது அப்படியே. அதுல அப்படியே டென்ட் போட்டு ஜாலியா உட்காந்து என்ஜாய் பண்றாங்க. சூப்பர். ஓகே, அவ்வளவுதான். நம்ம இப்ப இங்க இருந்து கிளம்பலாம்.
ஏ எல்லாம் சுத்தி பார்த்துட்டீங்களா? போலாமா?
நாங்கள் முதல்ல வந்த இடம் ஸ்கை வாக் தாங்க. இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. ஒரு பெரிய காப்பி தோட்டத்தை வந்து நல்லா அழிச்சிட்டு அதை வந்து நல்லா கார் பார்க்கிங்காக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கான இடமா ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இங்கே ரொம்ப இதாக ஹைலைட்டாக போயிட்டுருக்குங்க. இந்த ஸ்கை வாக்கில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரே- ரேட்டுங்க. ஐநூறுரூபாய்க்கு இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விளையாட்டுக்கு தகுந்தபடி ரேட் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து போனது வந்து ட்ரம்பிளிங்கா என்னமோ ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிறாங்க பாருங்க, அதுக்கு தான் போயிருந்துச்சுங்க பிள்ளைங்க. இதுவுமே வந்து ஒரு குழந்தைக்கு நானூற்றி ஐம்பது ரூபாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 அதிகம் ரேட்டு. ஏன்னா சும்மா போய் உள்ளே குதிக்கிறதுக்கு அவ்வளோ ரேட்டா அப்படின்னு எனக்கு ஆயிருச்சு. எனக்கு ஆறு பேர் போனாங்க எங்கள் வீட்டு குழந்தைங்கள. இது ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த மாதிரி குதிக்கிறது, அப்படியே மேலே கீழே மேலே கீழே குதிச்சாங்க. இது எல்லாருமே போன வேகத்தில் எல்லாரும் சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குதிச்சிச்சுங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி வெறும் பஞ்சிங்களாக போட்டு வச்சுருக்காங்க. இடையில ஒரு உருளை மாதிரி வச்சுருக்காங்க. அது மேலே நடக்கணும். அதில் நடந்து வரும்போது அந்த உருளை சுற்ற ஆரம்பிச்சிருது, கீழே விழுந்துடுறாங்க பசங்க. இந்த கீழே இருக்கிற பஞ்சில் வந்து விழும்போது அஹ், அடிபடாத மாதிரி இருக்கிற மாதிரி பஞ்சு போட்டிருக்காங்க. ஆனாலும் ஒரு சில குழந்தைங்களுக்கு அடிபட்டுருது அதில். அடுத்ததாக மேலேருந்து கீழே அப்படியே ஒரு டயரில் உட்காந்தா அப்படியே சர்க்கிளாக அப்படியே சரு சொய்யின்னு கீழே வந்து கீழே இறங்கிக்குதுங்க. அது ஒரு விளையாட்டு. அப்புறம் இது மாதிரி எல் மாதிரி இருக்குங்களா, இதில் வந்து எகிரி எகிரி குதிக்கணும். அது கீழே வரும்போது லாங் ஜம்ப்பாக குதிக்கணும், மேலே இருக்கும்போது கீழே த குமிஞ்சிக்கணும். இது மாதிரி அதை கண்டினியூவாக அப்படியே மைண்டுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இந்த டக்கு டக்கு டக்குன்னு அந்த வேலையை செய்யணும் நம்ம.
இதுங்க எல்லாத்த விட என் பையன் ஒன்று செஞ்சான் பாருங்க. மேலே வந்து அப்படியே வெறும் கயிறு கயிறாக கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த பையன் பிடிச்சிக்கிறான். என் பையன் கையை காலை எல்லாத்தையும் பிடிச்சிக்கிறான். எல்லாத்தையும் அட் அ டைமில் அப்படியே அவனை விட்டுறான். அப்படியே ஒரு பிடிமானமும் இல்லாமல் மேலேருந்து கீழே தொப்புன்னு கீழே விழுறாங்க. அப்போ வெறும் பெல்ட்டு பெல்ட்டு மட்டும்தான் இருக்குது. அங்கேருந்து கீழே கீழே விழுந்தால் தரையில் வந்து தொப்புன்னு விழுவுறான். இதை விழும்போது கழுத்துலேயோ கையிலையோ கால்லையோ எங்கேயாவது அடிபட்டுச்சுனாக்கா அதுக்கு பொறுப்பு நாம தான். இந்த மாதிரி தான் விழுந்தான். அவன் விழுறத பார்த்ததுமே ஒரே குழந்தைங்க கூட அதை போய் விளையாட போகல. ஐயோ நீ அடி வாங்கினதே போதும், எங்களுக்கு வேணாம் சாமின்னு வந்துட்டாங்க.
ஏ நடடா, ஏ ரெண்டு பக்கம் கைத்து பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? என்னடா
ஃபர்ஸ்ட் அதுல ஏறி நின்னு பேலன்ஸ் பண்ணி நிக்கணும்.
நின்னுக்கோ, நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கோ. அப்புறம் இந்த ரெண்டு கைத்தையும் பிடிச்சிக்க மறுபடியும் ஒவ்வொரு கை தான் புடி.
அம்மா பயமா இருக்கு.
ஒன்றும் பயம் இல்லை கண்ணே. அடுத்த ஸ்டெப் எடுத்து வை. ஆ கைத்து பிடிச்சிக்கோ ஒண்ணுனா அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சூப்பர். ஆ அதே போலதான். ஆ கால் வை, ஒரு கை கைத்து பிடிச்சிக்கோ. ஆ வெரி குட், வந்தாச்சு. நீ முதல்ல இதை வந்து முடி. ஆ பக்கத்துல கால் இழு. ஆ கைத்து பிடிச்சிக்கோ ஒண்ணுனா. ஆ அப்பா இனியும் சூப்பரா ரெடி பண்ணிட்டான்பா. அது எப்படின்னு சொல்லி சொல்லி கொடு தம்பி.
ஆ சூப்பர்.
எங்கள் விகாஸ் விளாண்டான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த விளையாட்டு தான். நீங்களே நல்லா கவனிச்சு பாருங்கள்.
யாரும் போகலையா?
நாம் ஏதோ பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் இதில் எவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னாக்கா விளையாண்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இனியனுக்கு வந்து வயிற்றுக்கு மேலே தொந்தரவு வந்துருச்சு, வலிக்குதுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். அதே போல் ஜெகன் வந்து கால் வந்து சுளுக்கிருச்சு அவனுக்கு. ஏன்னா மேலே ஜம்ப் பண்ணும்போது நல்லாயிருக்கு, கீழே நம்ம காலை ஊனும் போது நம்ம எந்த பொசிஷனில் காலை ஊன்றோமோ அதுக்கு தகுந்தபடி தான் அந்த கால் பேலன்ஸ் பண்ணுது.
ஏண்டா இருக்கிற உயரத்துக்கு எகிரி அவ்வளோ சீக்கிரம் போட்ட மாட்டேன்.
அப்போ அவனுக்கு அதில் எப்படி கீழே தவறி விழுந்தானே தெரியல, அதில் கால் சுளுக்கிச்சு அவனுக்கு. விகாஸுக்குமே வந்து முதுகில் அடிபட்டுருச்சு, வினிஷாக்கும் ஷோல்டரில் அடிபட்டுருச்சு. இந்த மாதிரி எல்லாருக்குமே அங்கே போய் விளையாண்டதில் அடிபட்டு தான் வந்தாங்க. அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு நல்லா யோசனை பண்ணுங்கள். அது சின்ன குழந்தைங்களா இருந்தால் கூட்டிகிட்டு போகாமலே இருந்தது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னாக்கா காசையும் கொடுத்துட்டு நம்ம காண்டை வாங்கிட்டு வரதா போயிடும். ஏன்னாக்கா இது ஒரு நான் ஒரு அம்மாவாக நான் வந்து இதை ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் நான் எல்லாருக்கிட்டேயும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்க விருப்பப்படுறாங்கங்கிறதுக்காக வம்ப விலைக்கு வாங்கக்கூடாது பார்த்தீங்களா, அதுக்காக சொல்கிறேன் நான். அடுத்ததாக நாங்கள் வந்த இடம் லே லேடிஸ் செட்டு தாங்க. இங்கே நாங்கள் இறங்கும் போதே வந்து ஒருத்தர் வந்து படம் வரைஞ்சிட்டு இருந்தார். நம்ம உட்காந்துருந்தோமாக்கா ஒரு ஒரு மணி நேரத்தில் நமக்கு படம் வரைஞ்சி கொடுத்துருவாரு. ஆனால் ஒரே பொண்ணுங்க கூட உட்கார மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா லேட் ஆகும், வேணாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம் நாங்கள். லேடிஸ் சிட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வியூ பாயிண்ட் தாங்க. ஏற்காட்டிலேருந்து நம்ம சேலத்தை பார்க்கலாம். அங்கேருந்து நாங்கள் வந்து முன்னையெல்லாம் வந்து மேட்டூர் டேம் தெரியுதுன்னு சொல்லிலாம் பார்ப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் தெரியறது கிடையாது. இப்போ வந்து வெள்ளைக்கரடு நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஏற்காட்டுக்கு வண்டி வருது பார்த்தீங்களா, காரு பஸ்ஸு, இந்த போக்குவரத்து வழி மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. அதுங்களை மட்டும் நின்று பார்த்தோம். இங்கே டெலஸ்கோப் இருக்குது, அது வழியாகவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் போய் ஏறி பார்க்குறவங்க போய் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் அங்கெல்லாம் ஏறி போய் பார்க்கல. இந்த இடத்துல தாங்க நம்ம குருவி படம் வந்து அங்கே தான் எடுத்தாங்க, அந்த வெள்ளைக்கரடில் தான் எடுத்தாங்க. அதனால தான் அந்த இடத்த சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடத்த மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கிட்டோம் நாங்கள். அங்கே நிறைய பலூன் ஷூட்டு, கன் ஷூட் இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது உடனே இவர் கன் ஷூட்டுக்கு போயிருந்தார் கொஞ்ச நாளைக்கு. அதனால் உடனே நான் ப பலூனையாவது சுடுறேன் அப்படின்ட்டு வாங்கி பலூனு சுட்டார். எட்டு பலூனுக்கு ஐம்பது ரூபா இதுக்கு சார்ஜு. ஒரு எட்டு பலூன் கொடுத்தாங்க. அதில் ஒரு ஆறு பலூன் சுட்டார் இவர்.
டிராஃபிக் இப்படி நிக்குதுன்னா பீக்கு பார்க்குக்காக வேண்டி நிக்குது. இப்படி அவ்வளோ கூட்டம் அந்த பீக்கு பார்க்குக்குள்ள போயிட்டு வரத்துக்கு. ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா அப்போ போட்டிருந்தாங்க நாங்கள் போகும்போது. இப்போ எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியல, ஆனால் அதுக்கே இவ்வளோ கூட்டம்.
அந்த இதெல்லாம் போடு.
இதெல்லாம் உள்ள இருக்கும். ஆமாண்டி, நாயெல்லாம் இருக்குது இருக்குது. அதாண்டி பாக்குறதுக்கு போறாங்க. வீட்டுல வளர்த்த முடியறது இல்லையில. சரி, ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பாத்துக்கலாம். அப்ப வந்து வெறும் குருவி மட்டும் தான் வச்சிருந்தாங்க. இப்ப வந்து நாய் மீன் எல்லாம் வச்சிருக்காங்க இந்த பீக்கு பார்க்ல. இது ஒரு நல்ல ஐடியா தான் இல்ல? பீக்கு பார்க் பாத்தீங்களா? உள்ள வந்து ஏகப்பட்ட பறவைகள், குதிரை சவாரி, அப்புறம் நாய், மீன் எல்லாம் இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாயா டிக்கெட்டு. கார் பார்க்கிங்க்கு நிறுத்துறதுக்கு இடம் இல்லை.
அவ்வளோதாங்க. இது ரெண்டு இடம் தான் நாங்கள் போனோம். வேறு எங்கேயும் போக முடியல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ரயில் பெட்டியாட்டம் லைனாக நிற்கிது டிராஃபிக்கு. அதனால் எங்கேயும் போயிட்டு திரும்பிலாம் வரவே முடியல. அதனால் நம்ம ஏற்கனவே பார்த்த இடங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கீழே இறங்கிட்டோம். குப்பனூர் வழியாக தாங்க கீழே இறக்குனாங்க. ஏன்னா ஏறும்போது வந்து ஏற்காடு சேலம் வழியாக போகிறாங்க. ஆனால் இறங்கும் போது அந்த வழியாக தான் இறக்க அனுப்பி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கிட்டோம். நான் வரும்போது ஒரு மூணு செம்பருத்தி செடி வாங்கிட்டு வந்தேன். இந்த மூணு கலர் தான் எனக்கு கிடச்சிச்சு. ஒன்று ஒன்று நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. மூணு வாங்கிட்டு வந்தேன். இது மூணையும் தான் இப்போ போய் செடி வச்சிடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறேன். இந்த இடத்துல வந்து ரெண்டு கலர் ஒன்றா வச்சுட்டேன். ஒயிட்டும் ஆரஞ்சும் வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த டார்க் ரெட்டு, அந்த ரெட்டும் அதுக்கப்புறம் நான் பதியம் போட்ட ஒரு என்ன கலர்னே தெரியல அந்த செம்பருத்தியும் ரெண்டும் வந்து ஒன்றா வச்சுருக்கேன். எல்லாம் பூக்கும் போது தான் தெரியும் என்ன கலரில் பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கலர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிற செடின்னு சொன்னாங்க. சரி, வீட்டுக்குள்ளே வைக்கிற செடி கொஞ்சம் வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தேன். இது ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. இதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. செடியை வச்சு தண்ணி விட்டாச்சு. பார்க்கலாம் இது எத்தனை நாள் பெருசாகி மறுபடியும் அடுத்தடுத்த பூக்கள்லாம் வைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். இது எப்படியே நல்லா பெருசாக ஆணுச்சுன்னா கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளாரே வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த செடி வாங்கியிருக்கேன். இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கண்ணா, கொண்டு போய் அங்கே வச்சுக்கலாம். அங்கே கூட வச்சுட்டு தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வைக்கல, இப்போ வெளியில தான் வைப்பேன். பலா மரம் நல்லா பெருசாயிருச்சுங்க. அதனால வந்து நாங்கள் போட்ட பந்தல் வந்து இந்த பலா மரத்தை நல்லா இடிக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும். தா இந்த கம்பிலாம் போய் போய் நல்லா இடிக்குது அதில். அதுக்காக வேண்டி இந்த பந்தலையே அப்படியே பிரித்து விட்டுறலாம் பலா மரத்துக்காக அப்படின்ட்டு இப்போ பலா அந்த பந்தலை வந்து பிரிச்சுட்டு இருக்கோம். பந்தல் வந்து ஃபுல்லாலாம் பிரிக்கல, இந்த கம்பத்தோட இந்த மரத்துக்கடியில் இருக்கிற இந்த கம்பத்தோட மட்டும் பந்தல் இருக்கட்டும். இதுல இருந்து அந்த கேப்புக்கு அப்படியே பந்தலை பிரிச்சிடலாம். மரம் கொஞ்சம் நல்லா பிளந்துக்குச்சு இல்லைங்களா, அதுக்காக மரம் கொஞ்சம் ஆரோக்கியமா வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு இந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ம் இன்னைக்கு சண்டேங்கிறதுனால ஃப்ரீயா இருக்கிறாரு. அதனால வந்து செய்யுங்க அப்படின்னு இன்னைக்கு இதுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதை செஞ்சுட்டு இந்த பந்தலை எடுத்துட்டு போய் வேற ஒரு இடத்துல ஒரு செடிக்கு ஒரு பந்தல் போட போறேன்.
காலு மேலே உழுவுது.
ஏங்க கோவக்கொடிக்கெல்லாம் டேமேஜ் ஆகாம போடுங்க, கட் பண்ணுங்க சரியா?
சரிங்க மேடம்.
ஆ ஆனால் இதை அதான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இதை போக்கடிச்சு விடாதீங்க. கிட்டத்தட்ட எங்கள் பலாப்பழம் பழக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஆமாம் போங்க, என்ன ஒரு ஆறு மாசமா இதை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம்.
வந்து வருது வந்துன்னே இருக்குது. ஆறு மாசம் இல்லை.
ஆனால் இது முள்ளாக தான் குத்துது. எங்கேயோ சொல்கிறாங்க முள் வந்து குத்தக்கூடாது, இது வெளிர் கலராக இந்த மாதிரி வெளுத்த கலராக ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கலாம், இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு அறுத்து பார்க்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டு வேலையை. சனிக்கிழமை மதியமே வந்து நாங்கள் ஏற்காட்டுலேருந்து வந்துட்டாங்க. நாங்கள் வரும்போதெல்லாம் எங்கள் மாமியார் வந்து லஞ்ச் வந்து செ செஞ்சு ரெடியாக வச்சுருந்தாங்க. வந்து வீட்லேயே சாப்பிட்டுட்டோம் நாங்கள். அதனால் அன்றைக்கி ஃபுல்லாகவே ரெஸ்ட் தான். அன்றைக்கி ஃபுல்லாக எதுவுமே செய்யலை. இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி சண்டேனாலே ஸ்பெஷல் தான். இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா ஜீரா ரைஸ் செய்யலான்ட்டு இருக்கேன். அது கூட வந்து சாப்ஸு, மட்டன் சாப்ஸு கொஞ்சம் வேணும்னு சொல்லி கேட்டான் விகாஸு. அதுக்காக மட்டன் சாப்ஸு. இதுக்கு எல்லாத்துக்குமே சைவம் வேணும் இல்லைங்களா? அதனால காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் சேர்ந்து ஒரு சின் ஒரு ஈஸியான கிரேவி ஒன்று செய்ய போகிறேன் எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பருப்பு சாம்பார் வைக்க போகிறேன். பருப்பு சாம்பார் அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் லஞ்சு. அப்புறமேட்டு ஈவினிங்க்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால வாங்க இப்போ நம்ம லஞ்ச் என்னென்ன செய்யறோம்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் வந்து நான் உங்ககிட்ட இன்னைக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன் அப்படின்னாக்கா காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் செய்யறதான். அது என்ன ரொம்ப ஈஸி இல்லைங்களா? இது மாதிரி சா சாதத்துக்கு செஞ்சு வெரைட்டி ரைஸ் சாதம், இப்போ ஜீரா ரைஸு, தேங்காய் சாதம் இது மாதிரி செஞ்சோமா அதுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து சாதம் வந்து இது ஜீரா ரைஸுக்கு தாளிச்சு விட்டுட்டேன். போய் நம்ம செடியில் வந்து சூப்பராக கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து சிறுகீரை, கூட வந்து புதினா எல்லாம் இருக்குது. கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம். பறிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? வாங்கலாம். இதுதான் நம்ம கத்திரிக்காய் செடி. நம்ம கத்திரி செடியை பிடுங்கி நம்ம அங்கே தோட்டத்துல நட்டுட்டோம். நம்ம அதில் மிச்சம் இருந்த கத்திரி செடி இது பிடுங்காம விட்டுட்டேன். அது பாட்டுக்கு வளர்ந்து இப்போ அருமையாக காய் வச்சிருக்குது பாருங்க. இந்த கத்திரிக்காய் தான் பறிச்சுட்டு போய் இன்னைக்கு குழம்புக்கு வச்சுக்கலான்னு. அதான் அக்கா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்குங்கக்கா அப்படின்னா, எண்ணெய் கத்திரிக்காயே வச்சேன்னா எனக்கு கொண்டு போடுவாங்க, அதனால சாம்பார்ல போட்டுடலாண்டி அப்படின்னு இன்னைக்கு சாம்பாருக்கு தான் பொரிக்கிறேன். ஆனா சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு நாலு செடி தான் இருக்குது. இல்ல நாலு செடி ஒரு குழம்பு, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு காய் வந்துருச்சு. ஏ தம்பி, என் பையன் வெயிலா இருக்குதுன்னு கொடை புடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
ம்.
இதுல வந்து வெந்தயக்கீரையை தூவி விட்டுருக்குறேன். இதுல புதினா, இதுல ஆமா கண்ணு இது புதினா.
இது இது வெந்தயக்கீரை, இது புதினா.
சும்மா வீட்டுக்கு அப்போதைக்கு வந்து பறிச்சுக்கிறதுக்கு. அதுல மிளகா, பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாயை புடுங்கிட்டு போய் நடணும்
ஓ, காட்டில்.
காட்டுல.
ஏன்னா இங்கே அவ்வளோவா நல்லா வராது.
அப்புறம் ஆ
இங்கே மிளகா வராதா?
வரும் கண்ணு, நல்லா வரும். நம்ம இதை விட நம்ம காட்டுல வச்சுட்டோமா நம்ம அது அது பாட்டுக்கு தானா முளைச்சு வந்துரும். அதுக்குதான் இது வந்து நம்ம இந்த கீரை, லைன் கீரை நல்லா சூப்பரா இருக்குது பாருங்க. லைன் கீரை நாளைக்கு பறிச்சு இதை வந்து ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணி வச்சிருக்கேன். அதனால நாளைக்கு இந்த லைன் கீரை பொரியல் தான் நாளைக்கு. ஓகேவா? அவ்வளவுதான், பறிச்சுட்டு போதும் இந்த அளவுக்கு ஒரு குழம்புக்கு.
தேவையான அளவுக்கு பறிச்சாச்சு.
போய் இப்போ குழம்பு பருப்பு குழம்பு தாளிச்சு விட்டு அந்த ஜீரா ரைஸையும் தாளிச்சு விட்டுறலாம்.
ஒன்.
மழை பேஞ்ச உடனே அவங்க வந்து உடனே வந்து பூக்கிற இது எதுனா நம்ம லில்லி தான், ரெயின் லில்லி தான். அழகா பூத்துருவாங்க. மழை அங்க இடி இடிச்சாவே இங்க மழை அங்க பூ பூத்துருவாங்க. இந்த லைன்லயும் கொஞ்சம் பச்சை மிளகா செடி வச்சிருக்கிறேன் அப்படியே லைனுக்கு லைனா. ஆனா நிழலா இருக்குது இல்லைங்க இந்த இடமெல்லாம் பாருங்க, நல்லா மரத்தோடைய நிழலு. ஆனா அதிகமா காய் வைக்காது. அதுக்குதான் கொண்டு போய் காட்டுல புடுங்கிட்டு போய் நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி ஓகே போலாமா தம்பி, டைம் ஆயிடுச்சு சமைக்கிறதுக்கு.
ம்.
ஓகே வாங்க.
ஒன்.
ம் காலிஃப்ளவரை சுடு தண்ணியில உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பச்சை பட்டாணி உரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பட்டை லவங்கம், ஏலக்காய், அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் எண்ணெய் எப்பவும் போல ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டாச்சுங்க. அது நல்லா பொறிட்டு பொரிஞ்சது நம்ம கருவேப்பிலையை போட்டுடலாம். Because already நகர்ந்து போய் உட்காந்துக்கிட்டான்.
ஒன்.
நல்லா பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை போட்டிருக்கேன். அது நல்லா வதக்கி கொடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சும்மா எப்போ நம்ம நார்மலாக செய்யறது தான். ஆனால் அதுவே வந்து தேங்காய்லாம் எதுவுமே ஊற்றாம அப்படியே பிரட்டி வச்சிட்டோம்னாக்க போதுங்க. அப்போதான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு மெயினாக ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையை விட சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு நடுகான வச்சு மசாலா தோசைன்னு சொல்லி கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து கொஞ்சம்
மஞ்சத்தூள்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி வந்து வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கிறேன், அதனால் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு நீங்கள் காலிஃப்ளவர் வச்சுக்கிறீங்களோ அது டக்குன்னு போட்டுக்கங்க. போட்டுட்டு இப்போ நல்லா அதையும் வதக்கி கொடுத்துடலாம். இப்போ மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டு மிளகாய் தூள் தான். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணியும் எடுத்து சேர்த்திட வேண்டியதுதான்.
சேர்த்துட்டு
சேர்த்தி கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு வேக வைக்கணும். பச்சை பட்டாணி
வேக வச்சுட்டு வேக வச்சுட்டுமா?
வேக வச்சு எடுத்து விகாசுக்கு சாப்பாடு பரிமாற வேண்டியதுதான். எப்படி காலிஃப்ளவர்
ம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கலாம். நிறைய தண்ணி விட்டுறாதீங்க. நம்ம இப்போ வந்து முந்திரி அரைச்சி இப்போ இதில் ஊற்ற போகிறோம். அதனால் நிறைய தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் மட்டும் விட்டிங்கனாக்கா போதும். இப்போ இது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே முந்திரி அரைச்சிக்கலாம் நம்ம. பாருங்க, இதில் ஒரு பத்து முந்திரி போட்டிருக்கேன், கசகசா சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பால் ஊற்றிருக்கிறேங்க. இந்தா பால் ஊற்றி இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இந்த இந்த அரைச்ச இந்த கிரேவி தான் நான் இப்போ இந்த குழம்பு ஊற்ற போகிறேன். ஓகேங்களா?
எதுக்காகன்னு சொல்லிட்டா திக்னஸ் வரத்துக்கு தானே.
ஆ ஆமாம், தேங்காய் ஊற்ற வேண்டாம்,
இதே தான் ஜப்பான் சிக்கனுக்கு நம்ம செஞ்சுருப்போம். ஆஹா.
அவ்வளோதான்டா. அரைச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
விட்டுறணும். விட்டு எடுத்துடலாமா?
டே நல்லா க மசாலா மாதிரி வந்துருச்சுன்னா, கிரேவியாட்டம் வந்துருச்சுன்னா எடுத்துடலாம். பச்சை பட்டாணி வெந்துட்டா போதும். ஃப்ரோசான் பட் பச்சை பட்டாணிங்கிறதுனால
அது பச்சை பட்டாணி வேகிறதுலாம் எப்படி பார்க்குறது?
டே நசுக்குனா வெந்து போயிருது, தெரியுது. இன்னும் வேகல.
சரி, எண்பது பக்கம் பார்க்கலாம்.
ஒரு டப்பா ஒரு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோமாக்கா வெந்து போயிடும் சீக்கிரத்தில்.
ஒன்.
ம் பார்த்தலாமா? இப்போ என்ன சொல்லணும்? வாவ் வாவ் சூப்பர் அப்படிதானே அப்படிதானே சொல்றாங்க.
ஓ, அதெல்லாம் வாய் ஏமா அப்படி பண்ணுறீங்க?
அவ்வளோதான் முடிஞ்சது நமக்கு. இப்படி கிரேவியா வச்சு சாப்பிட்டாதான் அந்த ஜீரா ரைஸுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது நம்ம வந்து சப்பாத்திக்கு கிரேவியா தொட்டு சாப்பிட்றது செம்ம சூப்பரா இருக்குங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதுதாங்க. மட்டன் சாப்ஸ் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பதில் சொல்லுங்க. ஏங்க உங்களுக்கு அந்த காலிஃப்ளவர் எப்படிங்க இருக்கு?
ஆமாம், நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது.
சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குதானுங்க.
ஆமாம், சப்பாத்தி நல்லாயிருக்கும்.
ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான வேலைங்க.
சாப்பாட்டுக்குமே சாப்பாட்டுக்குமே நம்ம இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு இது அந்த டேஸ்ட் இருக்கும்ல, அந்த மசாலா மாதிரி நல்லா இருக்குது.
ம் ஆ ஆ ரொம்ப ஈஸியாக.
சூப்பராக இருக்குது.
எலி கூட செய்யுது சூப்பர் சொல்லிட்டுடா.
ம் ஏச் ஏச் ஏச்.
ஆ மட்டன் சாப்பிட சொல்றீங்க சார்?
நானா சூடாக இருக்குமா?
நீயே தான்.
நான் டேஸ்ட் பண்ணிட்டேனே முன்னையே.
ம் ஓ உப்புக்கு உப்பு காரம் பார்த்தது.
ம் ம்
என்னடா இது டிஷ் பண்ணுது?
நல்லா தான் இருக்கு, சூடாக இருக்கணும்.
சூடாக இருக்குது. ஆனா
என்ன இருந்துச்சு?
நான்
போர் போர் அடிக்குதுன்னா
ம்
நான் தனியாகவே உட்காந்துட்டு இருப்பேன்,
ம், பேச்சு துணை கேட்டா
இங்கே யாரும் ரெண்டு பேர்த்து.
எங்கேயாச்சும் பேச்சு துணைக்கு ஆள் இருக்குது அப்படிங்கலாம்.
ம் ம் ரித்தீஷ் வந்து எங்கள் வீட்டுக்காரோடைய தங்கச்சி பையன். ஓகேவா?
தங்கச்சி பையன்.
ஆ அவன் டென்த்து முடிச்சிருக்கிறான். விகாஸ் டென்த்து போகிறான்.
ம்
ம்
டென்த். அதெல்லாம் ஜுஜுபி மாதிரி.
மாப்பிள்ளை ரொம்ப படிப்ஸு.
ஆமாம், படிப்பாளி. அவன் திரும்பிக்கிறான் அவன்.
ஆமாம்,
எப்படி வந்துச்சுன்னு
ஏன்னாக்கா நானூற்றி அறுபத்தி எட்டு மார்க்குங்க.
நானும் சொல்லுது.
ம் அவ்வளோ எடுத்திருக்கான். அதனால் படிப்பாளி அவர். நமக்கு அந்த கேட்டகரியே இல்லை. அது ஐயோ ஐயோ எடுக்க மாட்டோம்.
நாம் அவ்வளோலாம் இருக்க மாட்டோம்.
நீங்கள் நானூற்றி அப்படின்னு எடுத்தானாவே என் பையன் பெரிய ஆள்.
நான்லாம் நானூற்றி ஒன்று எடுத்தாலே எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்தான். நானூறுக்கு மேலே எடுத்தானா என் பையன் மேச்சேரி நாங்கள் வந்து பட்டாசு வெடிச்சிருவோம் மேச்சேரிக்க. ஏன்டா விகாஸ்?
ம், பார்க்கலாம்.
இந்த
ஆ.
அந்த இது போடுவாங்க memes இல், அதில் தொண்ணூற்றி எட்டு மார்க் பொட்டப்பிள்ளை எடுத்திருக்கோம்.
ம்.
அந்த ரெண்டு மார்க் கம்மியாக போச்சு அழுதுட்டு இருக்கோம்.
அழுவும். ம்.
நம்மால் முப்பத்தஞ்சே மார்க் வாங்கி பாஸ் ஆகிருப்பான்.
இருடா.
அதனால் பொட்டை பிள்ளைங்க வந்து தொண்ணூத்தெட்டு வாங்கினாலும் ஓட வருதுங்க பச.
ஆ. ம். திருப்தி இல்லாததுங்க.
ஆமாம், பசங்க முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் ஆனால் கூட மச்சான் பாசுறா அப்படின்ட்டு சந்தோஷமாக தெரிவாங்க.
ம். ஆ. ஆ. அப்படியே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க.
ஆமாம்,
ஆ, அது அந்த கேட்டகரி விகாஸ். அதனால நான் ஒன்றும் கவலைப்படாத தம்பி, பாஸ் ஆனினா நீ போதும். என்ன ஒன்றும் நான் அவ்வளோ மார்க்லாம் எடுக்கவே சொல்ல மாட்டேன். அதனால இந்த
சொன்னாலும் நான் எடுக்க மாட்டேன், நான் சொல்லிக்கிறேன் இப்பயே.
அப்படி எப்படி எதிர்பார்த்துறாதீங்கங்கிறியா? சரி, எப்படி இருக்குது? சாப்பிட்டீங்களா? ஆ, சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது. ம்.
எப்போ வந்து மிளகாத்தூளே போட்டு செய்யாமல் இந்த மாதிரி பெப்பர் மட்டும் போட்டு செஞ்சாலே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
செமையா இருக்கும்.
இது ரொம்ப ஈஸியான வேலை தானே.
ம் ம்.
நான் ரீல்ஸில் போடுறேன், உங்கள் அம்மாட்ட காட்டி அர்ஜென்ட்டுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு வைமா.
ம்.
அவங்க அம்மாவும் அவங்க அப்பனும் நம்ம சேரோட சேர்ந்த லிஸ்ட்டுங்க.
instagram ரீல்.
அதாங்க நான்வெஜ் சாப்பிட்றது இல்ல, அதனால சொல்றேன்.
ம்.
இதெல்லாம் ஈஸியாக அவனுக்கு ஒரே குக்கர்ல ஒரே விசில் விட்டு இந்த மாதிரி செஞ்சிடலாம்ல.
அதுக்கு மாப்பிள்ளைக்கே பழகி கொடுத்துரு, அவளும் வேலைக்கு போயிடுவா, இவரும் கடைக்கு போயிடுவாரு, அவனே வருத்தப்படுவான்.
ஆ
ஆமாண்டா, பார்த்து பேசாம எங்க விகாசாட்ட நீயே செஞ்சுக்கிடா.
சரி சரி.
சரி சாப்பிடுங்க.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.